ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. சிகரம் உச்சி, சிகைக்காய் சீக்காய், சிதலை கரையான், சிந்தனை நினைவு, சீமான் செல்வன், சீர் புகழ், சீர்பாடல் புகழ் பாடல். சுபம் மங்களம், சுகம் கிளி இன்பம், சுரர் தேவர், சுமங்கலி கணவனோடு வாழ்பவள், சுயம்பு பிரம்மா, சுமுகம் மலர்ந்த முகம், சூரன் திறமை மிக்கவன், சூக்ஷ்மம் மிகச் சிறியது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.